ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் 15வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? ஆம் தேவ ஜனமே, எதற்கும் பயப்படாத தேவன், எதை குறித்தும் பயப்படாத தேவன், எல்லாரையும் சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் துதிகளில் பயப்படத்தக்கவராம். ஆம், நாம் சத்தமாக பாடல்களை பாடி அவருடைய மகத்துவங்களை நாம் ஏறெடுக்கும் பொழுது, அவரை மகிமைப்படுத்துகிற பொழுது, அவர் துதிகளிலே எழுந்து வாசம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். பாருங்கள், அவர் துதிகளில் பயப்படத்தக்க தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, இந்த நவீன கால ஆராதனையிலே கரங்களை தட்டி தேவனை பாடுவதையும் அவருடைய மகத்துவங்களை வாயால் திறந்து சொல்லுவதையும் நாம் என்ன செய்து விடுகிறோம்? மறந்து விட்டு நம்முடைய கூடாரங்களாய் இருக்கட்டும், ஜெப ஆலயங்களாய் இருக்கட்டும், வாயை வெறுமனே அமைதியாக வைத்து, இதோ சோத்திரம் என்று சொல்லி நான் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி, என் தேவன் என் இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம்? நாம் தேவனை துதிக்க மறந்து விடுகிறோம். சத்தமாக அவரை துதிக்க வேண்டும். ஹீப்ருவில இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, சத்தமாக துதிப்பது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. துதி என்பது தேவனுடைய மகத்துவங்களை எடுத்துரைத்து சத்தமாக தேவனை நாம் உயர்த்துகிற பொழுது அதில் தேவன் பிரியப்படுகிறவராயிருக்கிறார். அதை அவர் கனப்படுத்துகிறவராயிருக்கிறார். அவரை கனப்படுத்துகிறவர்களை அவர் கனப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார் அல்லவா? அவரை எப்படி நாம் கனப்படுத்துவது? அவரை துதித்து தேவ ஜனமே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர், உலகத்தில் இருக்கிற சகல ஜனங்களையும் உண்டாக்கினவர், நம்மை பேர் சொல்லி அழைத்தவர், தாயின் கருவறையிலே நாம் உருவாகும் முன்பாகவே நம்மை அறிந்து வைத்திருக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் எப்படி வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி பாருங்கள். அவருக்கு ஒப்பான தேவன் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை தேவஜனமே. எனவே தேவனுடைய மகத்துவங்களை நினைத்து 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 சொல்லி வாயை திறந்து துதியுங்கள். உங்கள் கூடாரங்கள் செழிப்பாகும். நீங்கள் இருக்கிற வாசஸ்தலங்கள் அமைதியும் நிலையானதுமாய் மாறும். சமாதானம் தங்கியிருக்கும், சுகம் உண்டாயிருக்கும். முதல் பொழுது எழுந்து இதோ தேவனை ஸ்தோத்தரிக்கிற பொழுது, சத்தமாக அவர் துதியை நீங்கள் சொல்லுகிற பொழுது, அவருடைய நாமத்தை உயர்த்துகிற பொழுது உங்கள் வீடுகள் சமாதானத்தோடு இருக்கும், உங்கள் சரீரம் சமாதானத்தோடு இருக்கும், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை சமாதானத்தோடு கூட இருக்கும். ஆசீர்வாதங்களுக்கு நீங்கள் எவரிடத்திலும் ஏந்துவதில்லை, ஆசீர்வாதம் தானாக வந்து சேரும். எனவே தேவ ஜனமே, துதியுங்கள், தேவனை துதியுங்கள், நம்மை படைத்த ஒரே தேவனை துதியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக துதிகளில் பயப்படத்தக்கவராய் இருக்கக்கூடிய எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய மகத்துவங்களை நாங்கள் எடுத்துரைத்து சப்தமாய் உம்மை துதித்து நாங்கள் பாட எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. தகப்பனே, எங்கள் வாய்களை மூடிக்கொண்ட அல்ல அப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை அநேகருக்கு முன்பாக அறிக்கை செய்கிற ஒரு கூட்டமாக, உம்முடைய மகத்துவத்தை உம்முடைய வல்லமைகளை சொல்லுகிற ஒரு கூட்டமாக எங்களை மாற்றுங்கன்னு சொல்லி இந்த வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.